வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ உலக நல வேட்பு என்ற ஒரு கவி நம்ம ஒவ்வொரு நாள் தியானத்திலையும் இந்த கவிக்கான கவியை பாடிக்கொண்டிருக்கிறோம் இல்லையா? இதனுடைய பொருள் ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சாலும் இதை கொஞ்சம் நம்ம ஆழமாக சிந்தனைக்கு எடுக்க வேண்டியது அவசியம். ஏன்னா மகரிஷி எத்தனையோ கவிகளை எழுதியிருந்தாலும் ஒரு சில கவிகளை மட்டும் ஏன் நமக்கு வந்து தவத்துல இணைச்சு ஒரு உலக நல வேட்பாகட்டும், உலக நல வாழ்த்தாகட்டும், மழை வாழ்த்தாகட்டும், அல்லது இறைவணக்கம் குருவணக்கம் ஆகட்டும், அப்போ இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு காட்டுது. அப்போ இந்த உலக நல வேட்பு அப்படிங்கிற தலைப்பை பார்த்தாலே நமக்கு தெளிவாக புரியுது. அதாவது இந்த உலக மக்கள் அனைவரும் அல்லது உலக உயிர்கள் அனைத்தும் நலமாக வாழ்வதற்கான வேட்பு என்றால் ஒரு ஆசை இல்லையா? அதை வந்து மகரிஷி அவங்க தெரிவிக்கிறாங்க இல்லையா? அப்போ இது இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு ஆசையை மகரிஷி அவர்கள் மிக தெளிவாக இந்த கவி மூலமா நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவர் எல்லாம், அதாவது இந்த உலகத்துல பல நாடுகள் இருக்கு. இந்த பல நாடுகள்ல பல ஆயிரக்கணக்கான தலைவர்கள் இருக்காங்க இல்லையா? அந்த தலைவர்களோட வழிநடத்தல் படிதான் இந்த நாடு இயங்குது இல்லையா? நாட்டு மக்களோட இயக்கம் நடக்குது. அப்ப யார் இந்த உலகத்தை ஆட்சி பண்றாங்கன்னா, அன்னைக்கு மன்னர்கள் இருந்தது போல இன்னைக்கு தலைவர்கள் இருக்காங்க. இப்ப இந்தியா பாகிஸ்தான் வார் வருது அப்படின்னா, இப்போ அந்த வாருக்கு யாரு வந்து முடிவு எடுக்கிற அத்தாரிட்டி யாருகிட்ட இருக்குது அப்படின்னா, யாருகிட்ட இருக்கு அதுக்கான அத்தாரிட்டி?
அதற்கான அத்தாரிட்டி முழுக்க முழுக்க அந்த நாட்டினுடைய தலைவர்கள்கிட்ட இருக்கு இல்லையா? அப்போ அந்த தலைவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் அந்த வார் நடக்கிறதுக்கும் அது நடக்காததுக்குமான ஒரு காரணமா இருக்கு இல்லையா? அப்போ அந்த தலைவர்கள் எல்லோருமே எப்படி இருக்கணும் அப்படின்னா, உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும்னு சொல்றாங்க மகரிஷி. இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களும் ஒரு தியானம் செய்து ஒரு உயிர் உணர்வை உள்ளுணர்வாய், அதாவது உயிர் உணர்வுன்னா என்ன, இந்த தியானம் செய்யும்போது அந்த தியானத்திலே அவர் உயிருணர்வை பெறும்போது எல்லா உயிரும் ஒன்று என்ற ஒரு தன்மை அவருக்குள்ள வர்றக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்ப எந்த ஒரு உயிருக்கு துன்பம் கொடுக்கணும்னாலும், இப்போ உதாரணத்துக்கு நம்மளை நாமளே எடுத்துக்கோங்களேன், நாமெல்லாம் உயிருணர்வு பெற்றவர்கள். இப்ப நீங்க போய் ஒருத்தரை, நீங்க ஆட்சியில் இருக்கோம், நம்ம ஆட்சியில் இருக்கோம்னா நாம போர் நடத்துறதுக்கு அதை ஓகே பண்ணுவோமா? யோசித்து பாருங்க. இல்ல ட்ரிங்க்ஸ் விற்கிறதுக்கு அலௌடு பண்ணுவாமா? இல்ல புகையிலை பொருட்களை விற்பதற்கு நம்ம அலௌடு பண்ணுவோமா? அப்போ இது இது ஒரு சிந்தனையே போதும் இல்லையா? அப்போ உயிருணர்வு பெற்றவங்க நம்ம சொசைட்டில நம்ம மக்களை பாலுணர்வு சம்பந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் காண்பிக்கிறதுக்கு அலோடு பண்ணுவோமா? ஒரு அரசாங்கம் நினைச்சது அப்படின்னா நம்ம எல்லாரோட மொபைல்லையும் பாலுணர்வு சம்பந்தப்பட்ட வீடியோஸ் வராம பண்ண முடியும். கவர்மெண்ட் நினைச்சாவே பண்ண முடியும் இல்லையா? அந்த அளவுக்கு சில நாடுகள் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப என்னன்னா, இது யாரால இது அலௌடு ஆகி கெடுது அப்படின்னா அந்த தலைவர்கள் தான். தலைவர்கள் நினைச்சா என்ன வேணா மாத்தலாம் இல்லையா? நம்ம நாட்டுல சொன்னாங்கல்ல, நம்ம நோட்டு சேஞ்ச் பண்ணது ஒரு தலைவர் நினைச்சாரு, அதை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணாரு, நோட்டு சேஞ்ச் ஆச்சு இல்லையா? அது உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி ஒரு தலைவர் ஹெல்மெட் போட்டு தான் போகணும்னு ரூல்ஸ் போட்டாங்க அப்படின்னா இன்னைக்கு எவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் குறையும் இல்லையா? அப்ப இந்த நாடு யாருடைய கட்டுப்பாட்டில் இயங்குதுன்னா தலைவர்களோட கட்டுப்பாட்டில் இயங்குது. அப்ப அந்த தலைவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவங்க உயிருணர்வை பெற்றவர்களாக இருக்கணும் இல்லையா? ஒரு மகரிஷி ஒரு தலைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் இல்லையா? ஒரு விவேகானந்தர் ஒரு தலைவராக இருக்கிறார் அப்படின்னா காந்திஜி அதனாலதான் தலைமை பொறுப்புக்கு வரல, சரிதானே? அவர் வந்திருந்தாருன்னா அது வேற மாதிரி இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க நினைக்கிற சுதந்திரம் என்பது மக்கள் எல்லாருக்கும் நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு சுதந்திரமா இருக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு அந்த தலைவர்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு உலகத்துல எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்கன்னா, இப்ப நம்ம நாட்டுக்கான தலைவர் பிரதம மந்திரியிலிருந்து நம்ம சிஎம் வரைக்கும் இருக்கிற எல்லாரையும் கால்குலேட் பண்ணா ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க டாப்ல. இந்த ஆயிரம் பேருக்கும் அல்லது ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்க, பத்தாயிரம் பேருக்கும் நம்ம ஒரு தியான உணர்வு, உயிர் உணர்வை கொடுத்துட்டா இந்த நாடு எப்படி இருக்கும்? இப்படி உலகம் முழுக்க அனைத்து நாடுகளுக்கும் இந்த தன்மையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்ப அந்த உலகம் அமைதியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். இங்க கெடுதல் இருக்காது, தீமை இருக்காது. அப்ப இது வந்து எல்லாருக்கும் வரணும். அப்ப இதை வந்து நம்ம ஒவ்வொரு முறை பாடும்போதும் நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டினுடைய தலைவர்களையும் நினைக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த நாலேஜும் நம்ம வந்து வளர்த்திக்கணும். அல்லது உலகம் முழுக்க நினைத்து அங்க இருக்கிற எல்லா நாட்டினுடைய தலைவர்களும் ஒரு உயிர் உணர்வை பெற்று எல்லா உயிரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய தன்மையில அவங்க இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து செய்யணும். அது நடக்கணும்னு மகிழ்ச்சி சொல்றாங்க. ரெண்டாவது, உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுடைய எல்லையை காப்பதற்காக. இப்போ அதுக்காகத்தானே போர் வருது, மக்கள் இவ்வளவு துன்பப்படுறாங்க, ஒரு நாட்டுக்கு நாடு அடிச்சுக்கிறது, ஒவ்வொரு நாட்டுக்கு நாடு கண்ட்ரி மேல இருக்கிற வெறி, இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னா, அந்த ஒவ்வொரு நாடும் பிரிஞ்சு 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 இருக்கு. அதனோட வெளிப்பாடு தான் இது. அப்ப உலக அனைத்து நாடுகளுடைய எல்லை காப்பதற்கு என்ன வேணும் அப்படின்னா, ஓருலக கூட்டாட்சி வேணும். இதுதான் மகரிஷி அவங்களோட மிக முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னா, ஓருலக கூட்டாட்சி. இந்த உலகம் முழுக்க ஒன்று என்ற அளவில ஒரு கூட்டாட்சி இங்க நிகழும் போது, சரிங்களா, அப்போ இந்த உலகத்துக்குள்ள சண்டை இருக்காது, எல்லை பிரிவினைகள் இருக்காது, போர் இருக்காது, நாடுகளுக்குள்ள ஒரு வெறி உணர்வு, சரிதானா, ஒரு போட்டி பொறாமையற்ற ஒரு உலகம் அமையணும். நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம், சேர சோழ பாண்டியனாக நம்ம இந்திய மண் தமிழ் மண் பிரிந்திருந்த போது மூணு பேருக்குள்ள போர் வரும். இப்போ நம்ம ஒன்றாக தமிழகம் நினைத்ததுக்கு அப்புறம் போர் இல்லை. இன்னைக்கு பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போர் வருது. பட் இந்தியாவுக்குள்ள பல மாநிலங்கள் இணைந்து இருக்குது. இத்தனை பேர் இருந்தாலும், இத்தனை மொழி பேசினாலும், இத்தனை மதங்கள் இருந்தாலும் நமக்குள்ள போர் இல்லை. என்ன காரணம்னா, இந்தியர்கள் என்ற ஒரு ஒற்றுமை இருக்கு. அப்படி உலக மக்கள் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை வந்துருச்சு அப்படின்னா நமக்குள்ள நமக்குள்ள எந்த இடத்துலையும் போர் இருக்காது, போட்டி இருக்காது, சண்டை இருக்காது, இல்லையா? அப்போ உலக அனைத்து நாடுகளினுடைய எல்லை காப்பதற்காக இராணுவம் இருக்குது. இராணுவம் தேவையில்லை. இப்போ இராணுவத்தில் இருக்கிற அந்த மொத்த செலவையும் அதற்கான பொருள் இழப்புகளையும் நம்ம சமுதாயத்துக்காக பயன்படுத்த முடியும். அப்போ அதற்கு ஓருலக கூட்டாட்சி, உலகம் ஒன்றே என்ற ஒரு கூட்டாட்சி அமைய வேண்டும். அது வலுவாக அமைய வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போ ஐக்கிய நாடுகள் சபை இருந்தாலும் அது ஸ்ட்ராங்காக இல்லைங்கிறது மகரிஷியோட நோக்கம். அப்போ உலகம் முழுக்க ஒரு குடையின் கீழே ஆட்சி நடைபெறதை நம்ம அகக்காட்சியாக பார்க்கலாம். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். இந்த உலகத்துல போர் இன்றி, அதே போல பகை இன்றி, இல்லையா? இப்போ என்ன போர் தான் நடக்குது இன்னைக்கு உலகத்துல. அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். போரினுடைய மைனஸஸ் என்ன, பகை உணர்வு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது இன்னைக்கு சொசைட்டியில, இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் அழிப்பதற்கான ஒரு உணர்வுகள் அதிகமாக இன்னைக்கு இருக்குது. அதே போல அச்சம், பயம், எதிர்காலத்தை பற்றிய பயங்கள் இன்னைக்கு நிறைய இருக்குது. இதுதான் மனித வாழ்க்கையில துன்பத்திற்கு அடிப்படை காரணமா இருக்கு. அப்ப இதையெல்லாம் கடந்து மக்கள் எப்படி இருக்கணும்? உழைத்துண்டு, உழைப்பை கொடுத்து இந்த வளத்தை காத்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அப்ப இதை உலக மக்கள் எல்லோரும் எப்படி இருக்கணும்? போர் பகை அச்சம் இல்லாம எல்லாரும் நல்லா உழைத்து வளத்தை காத்து வாழக்கூடிய அளவு உலக மக்கள் இருக்கிறத நம்ம அகக்காட்சியா பார்க்கிறோம். இது கொஞ்சம் நம்ம உட்கார்ந்து திங்க் பண்ணி பழகணும். இது எந்த மாதிரி நம்ம அகக்காட்சியா பார்க்கிறது, சரிங்களா? உலகெங்கும் மனித குலம் அமைதி என்னும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். இந்த உலகம் முழுக்க மனித குலம் என்ன வேணும் மனித குலத்துக்கு அப்படின்னா, அமைதி என்று சொல்லக்கூடிய ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். சரியா? உலகெங்கும் மனித குலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும். அப்போ உலக மக்கள் அனைவருக்கும் என்ன வேணும் அப்படின்னா, ஒரு நல்ல நிதி எது அப்படின்னா அமைதி. அந்த அமைதிக்காகத்தான் ஒவ்வொரு மனிதனும் இங்கே ஏங்கி கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அதற்காகத்தான் இந்த உலகமே ஓடிக்கொண்டிருக்குது. பட் எங்கே போனால் அமைதி கிடைக்கும், எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதிங்கிற மாதிரி அந்த நிம்மதி எங்கே இருக்குதுன்னா அது நமக்குள்ள இருக்குது. அப்போ அதை உணர்றதுக்கான சூழல் வாய்ப்பு இன்னைக்கு உலக மக்களுக்கு இல்லை. அப்போ அந்த இடத்த தான் மகான்கள் பூர்த்தி செய்கிறாங்க. அப்போ உலகெங்கும் மனிதகுலம் அமைதி என்று சொல்லக்கூடிய ஒரு வற்றாத நன்னிதியை பெற்று உய்வு பெற வேண்டும். இதை வந்து உலகம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு மகரிஷி சொல்ற ஒரு வேட்பு கவி. வேட்புனா உலகம் பற்றிய ஆசை, விருப்பம் மகரிஷி அவர்களுக்கு இருக்கு. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற பொறுப்புடைய தலைவர் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும்.
இல்லையா? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம அகக்காட்சியா பார்க்க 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 நம்முடைய எண்ணங்களுக்கான ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க அதற்கான செயல் வந்து நடக்கும். நாம சொல்லலாம், இந்த பாடலை நாம பாடியதால தான் மோடிஜி வந்து நமக்கு பிரதமராக வந்தார்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் வந்ததுக்கு அப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அரசியலில் நிறைய தேவையில்லாதும் பேசுகிறோம், நல்லதையும் சொல்கிறோம், எல்லாமே இருக்குது. பட் உலக யோகா தினம் என்று ஒன்று வந்து இன்னைக்கு நம்ம செயல்படுத்துகிறோம்னா அதுக்கு அவர் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி நடக்குதுன்னா, இதுக்கு நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ண ஆற்றலை கொடுத்துருக்குறோம். நல்ல தலைவர்கள் இங்கே வரணும், ஒருத்தர் மட்டும் வந்தால் பத்தாது, அவங்களுக்கு கீழே இருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி நல்ல தலைவர்களாக வர வேண்டும் இல்லையா? இப்போ எல்லா கட்சிகள்லையும் நல்லவங்களும் இருக்காங்க, தேவையில்லாதவங்களும் இருக்கிறாங்க. பட் நல்லவர்கள் அந்த ஆட்சி நிலைக்கு வரும்போது தான் இந்த உலக மக்களுடைய துன்பங்கள் முழுமையாக விடுபட முடியும். சரிங்களா? அப்போ அந்த அரசியல் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான துறை. அதில் சீர்திருத்தம் நிகழ வேண்டும். அதனோட அடிப்படையில் தான் போர், ஓருலக ஆட்சி இது எல்லாமே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து மகரிஷி அவங்க அவங்களுடைய மாற்றத்தை கருத்தில் கொண்டு இந்த கவியை மிக தெளிவாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது நல்லா நம்ம உணர்ந்து கொஞ்சம் சிந்திச்சு இந்த பாடல்ல நம்ம அதிகப்படியான முறை நம்ம மனதில் ஒழிக்க விட்டு இந்த உலகத்திற்கான வாழ்த்தை கொடுத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது நமக்கான ஒரு புண்ணியமாகவும் இருக்கும், இந்த உலகம் உய்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். இது நிறைய பேருக்கு மனப்பாடமாக இருக்கும், இருந்தாலும் இதை நீங்கள் ஆழமாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. இதோடு நம்ம இந்த நிகழ்வை நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்கம்மா.